வணக்கம் மக்களே, நாங்க சாம்சனை தரோம், நீங்க அதுக்கு பதிலா ரெண்டு பிளேயர்கள்ல யாராச்சும் ஒருத்தரை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு டிமாண்ட் பண்றாங்களா ஆர்ஆர் அணி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் 19வது சீசனுக்கான ட்ரேடிங் விண்டோ ஓபன் ஆகி இருக்கக்கூடிய நிலையில ட்ரேடிங் தற்போது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நடப்பு ஜூலை மாதத்துல மகேந்திர சிங் தோனியுடைய வயது 44 ஆயிடும். அதோட கால் முட்டி வலியும் இருக்கிறதுனால அடுத்த சீசன்ல தோனி பங்கேற்பாரா அப்படின்றது தெரியல. எப்போது ஓய்வு அப்படின்ற கேள்விக்கு 18வது சீசனின் போது பதில் கொடுத்திருந்தாரு தோனி. அடுத்த சீசன் துவங்க இன்னும் பல மாதங்கள் இருக்கு. 19வது சீசனுக்கான ஏலத்துக்கு முன்னாடி என்னோட முடிவை நான் தெரிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தோனி 19வது சீசன்ல பங்கேற்றாலும் சில போட்டிகள்ல விளையாடி ஓய்வு அறிவிக்கவே அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால புது கேப்டன் வாங்க வேண்டிய கட்டாயத்துல சிஎஸ்கே இருக்காங்க. கேப்டனா ருத்ராஜ் கெய்க்வாட்டால சிறப்பா செயல்பட முடியல, அழுத்தம் காரணமா ரன்கள் அடிக்க முடியல. இதனால வெளியில இருந்து கேப்டன் வாங்க சிஎஸ்கே முடிவு செஞ்சுட்டாங்க. இந்த நிலையில சஞ்சு சாம்சனை வாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தீவிரம் காட்டி வரதா தகவல் வெளியாயிருக்கக்கூடிய நிலையில சிஎஸ்கே நிர்வாகியும் இதனை உறுதிப்படுத்திருக்காரு. 18வது சீசனுக்கு முன்னாடி ஜாஸ் பட்லரை அணில இருந்து வெளியேற்றியதற்கு சாம்சன் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அவருக்கும் அணி நிர்வாகத்துக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டதா கூறப்படுது. இந்த நிலையில தான் சிஎஸ்கேக்கு வர வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சான் பிரான்சிஸ்கோல இருந்த சாம்சன் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிருக்காரு. இதன் மூலமா சாம்சன் ட்ரேடிங் மூலமா வெளியேற விரும்புறாரு அப்படின்னு cricket விமர்சகர்கள் கருதுறாங்க. சாம்சனுக்கு பதிலா ருத்ராஜ் கெய்க்வாட் அப்படி இல்லனா jadeja வை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகம் கேட்கறதுனால இழுபறி நீடிப்பதா கூறப்படுது. 2025 ஐபிஎல் தொடரோட முதல் 5 போட்டிகள் வரைக்கும் ருத்ராஜ் கெய்க்வாட் தான் சிஎஸ்கே அணியோட கேப்டனா செயல்பட்டாரு. அதுல சிஎஸ்கே அணி 4 போட்டியில மட்டுமே வெற்றி பெற்றாங்க. இதனை அடுத்து அவருக்கு முழங்கையில ஏற்பட்ட காயத்தை சுட்டிக்காட்டி தொடர்ல இருந்தே நீக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் தோனி சிஎஸ்கே அணியோட கேப்டனா செயல்பட்டு மீதமிருந்த போட்டிகள்ல 2 வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தாரு. அப்பவே சிஎஸ்கே அணி நிர்வாகத்துக்கும் ருத்ராஜ் கெய்க்வாட்க்கும் இடையே கருத்து வேறுபாடு இருக்கலாம் அப்படின்ற பேச்சு எழுந்துச்சு. ருத்ராஜ் மற்றும் jadeja இவங்க ரெண்டு பேருமே சிஎஸ்கேல முக்கியமான பிளேயர்கள். இவங்களை கொடுத்துட்டு சாம்சனை வாங்குவாங்களா சிஎஸ்கே அப்படின்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. முன்னதா அஸ்வின் மற்றும் சிவம் தூபேவா ஆர்ஆருக்கு கொடுத்துட்டு சாம்சனை வாங்க போறதா ஒரு தகவல் வந்துச்சு. இப்போ ஆர்ஆர் அணி சாம்சனுக்கு பதிலா ருத்ராஜ் இல்லனா jadeja வை கேக்குறாங்களா? இதுக்கு சிஎஸ்கே என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி 2025 கேரளா cricket லீக்கான வீரர்கள் ஏலம் நடந்த நிலையில 26.8 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போன சஞ்சு சாம்சன் தலைப்பு செய்தியாவே மாறியிருக்காரு. ஒவ்வொரு அணிக்கும் மொத்தமா ஏலத்தொகையா 50 லட்சம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில கொச்சி ப்ளூ டைகர்ஸ் அணி மட்டும் சஞ்சு சாம்சனுக்காக 26.8 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. இதன் மூலமா கேரளா cricket லீக் ஏலத்துல அதிகபட்ச விலைக்கு ஏலம் போன வீரரா சாதனை படைச்சிருக்காரு சஞ்சு சாம்சன். நன்றி, வணக்கம்.